Hi friends, Ayyanar serial next எபிசோடுக்கான review என்னென்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே நம்ம நிலா வந்து வீட்டில் தனியாக தான் இருக்காங்க. இங்கே நம்ம சோழனோட அப்பா வந்து ட்ரிங்க்ஸ் எல்லாம் பண்ணுறாங்க. அதை பார்த்துட்டு இங்கே நிலா வந்து ரொம்பவே பயப்படுறாங்க. இங்கே சோழனும் சேரன் பாண்டியன் இவங்க யாருமே வீட்டில் இருக்கிறதில்ல, யாருமே வரவும் வரல. அது என்னாச்சுன்னு தெரியல. அவங்க ஏதோ வேலை விஷயமா யாருமே வீட்டுக்கு வர்றதில்லை. இங்கே நம்ம நடேசன் மட்டும் நல்லா குடிச்சிட்டு அவங்க வாழ்க்கை வரலாறு, அவங்க ஒய்ஃப் பற்றி நடந்தது எல்லாத்தையுமே, அவங்க லைஃப்பில் என்னெல்லாம் நடந்ததோ அது எல்லாத்தையுமே உட்காந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நிலா வந்து ஐயோ காதில் ரத்தம் வந்துடும் போலவே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு யோசிக்கிறாங்க. அந்த அளவுக்கு இங்கே நம்ம நடேசன் வந்து கதை சொல்லி அதாவது கழுத்தை அறுக்குறாங்கன்னே சொல்லலாம். ஐயோ இவர் எப்போ தான் நம்மளை விடுவார், இப்படி கதையாக சொல்லிக்கிட்டு இருக்காரே, இன்னும் இந்த சோழனும் சேரன் அண்ணன் பல்லவன் பாண்டி யாருமே வரலையே, எங்கே தான் போயிருப்பாங்க, வேலை இன்னும் முடிஞ்சிருக்காதான் என்ன, 6 மணி ஆனால் டான்னு எல்லாருமே வீட்டுக்கு வந்துடுவாங்களே, இன்னைக்குன்னு பார்த்து யாருமே வரலையே அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து ரொம்பவே டென்ஷனாக இருக்காங்க. அதே சமயம் இங்கே நடேசன் வந்துட்டு ஏமா நிலா ஏன் இப்படி ஒரு மாதிரி இருக்க, என் வாழ்க்கையில் என்னெல்லாம் நடந்துச்சு எல்லாத்தையுமே உன்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன், நீ பதில் பேசாமல் சைலண்ட்டாக உட்காந்து ஏதோ புத்தகத்தில் எழுதி வச்ச கதையை நான் சொல்லிக்கிட்டு இருக்க மாதிரி உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்க, நீ ஏதாச்சும் கருத்து சொல்லலாம் இல்லை இதெல்லாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நிலா இருந்துட்டு அது வந்து எதுவுமே சொல்லாமல் ஒரு மாதிரி தயங்கி நின்றுக்கிட்டு இருக்காங்க. சரிம்மா, இது வரைக்கும் கதை சொன்னதெல்லாம் போதும், என் வாழ்க்கையை பற்றி எதுக்கு, எனக்கு 2 பொண்டாட்டி இருந்தோம், எனக்கு கொடுத்து வைக்காமல் போயிடுச்சு, அவங்க என்னை விட்டுட்டு போயிட்டாங்க, என்ன பண்ணுறது, எல்லாம் என் தலையெழுத்து தான், பாவம் பல்லவன் ரொம்ப ரொம்ப வருத்தப்படுறான், என்னை யாரும் மதிக்கிறதில்ல தான், இருந்தாலும் என் பசங்க மேலே எனக்கு ரொம்பவே பாசம் இருக்குது, பல்லவனுக்கு எவ்வளோ ஏக்கம் இருந்தால் அன்னைக்கு உங்ககிட்ட என் அம்மா எல்லாம் யாருமே இருந்ததில்லை, இந்த வீட்டே வீடாக இருந்ததில்ல, நீங்கள் வந்ததுக்கப்புறம் தான் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னெல்லாம் உங்ககிட்ட என்னமோ சொல்லிக்கிட்டு இருந்தான், அதெல்லாம் வெளியே உட்காந்து கேட்டுக்கிட்டு தாம்மா இருந்தேன், இந்த நீ வந்ததுக்கப்புறம் தான் வீடே வீடு மாதிரி இருக்குது, நல்லா இருக்குமா நீ இருக்கிறது, உன்னை பல்லவன் தன்னோட அம்மா மாதிரி ஃபீல் பண்ணுறானாட்டங்குது, சரி சரி இருக்கட்டும், பல்லவன் ரொம்ப பாவம், சரிம்மா நிலா நீ இந்த வீட்டுக்கு மகாலட்சுமி, இந்த வீட்டோட ஒளியே நீதாம்மா, எந்த காரணத்து கொண்டும் எவ்வளோ பெரிய சண்டை வந்தாலும் நீ மட்டும் இந்த வீட்டை விட்டு போயிடாதம்மா, அது போதும், சரிம்மா நான் போயிட்டு படுத்து தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே கட்டில் போட்டு நல்லா படுத்து தூங்குறதுக்கு முன்னாடி பாட்டு பாடிக்கிட்டே ரொம்ப நேரம் இருக்கிறாங்க. இங்கே நடேசனும் தூங்கிடுறாங்க. இங்கே சேரன் நம்ம பாண்டியன் பல்லவன் எல்லாருமே அப்போ தான் வராங்க. இங்கே நிலா இருந்துட்டு சேரன்கிட்ட என்னென்ன எங்கென்ன போயிருந்தீங்க, யாருமே இல்லை, இவ்வளோ டைம் ஆயிடுச்சு, நீங்கள் யாருமே வராமல் நான் தனியாக இருந்தேன், மதிய நேரத்தில் எனக்கு தனியாக இருக்கவே அவ்வளோ போர் அடிக்குது, இவ்வளோ நேரம் ஆயுமே நீங்கள் யாருமே வராமல் இருந்தால் எப்படிண்ணே, தனியாக இருக்கிறதுக்கு எனக்கு ஒரு மாதிரி இருக்குல்ல, உங்கள் அப்பா வந்து இங்கே நடு வீட்டிலே உட்காந்து ட்ரிங்க்ஸ் எல்லாம் பண்ணுறாரு. அதெல்லாம் பார்க்கவே எனக்கு சுத்தமாக பிடிக்கல. அது மட்டும் இல்லாமல் அவரோட வாழ்க்கை வரலாறு எல்லாத்தையுமே உட்காந்து சொல்லிக்கிட்டு இருந்தார். எனக்கு எப்படா இவர் கதையை முடிச்சுட்டு எழுந்து வெளியே போவாரோன்னு இருந்தது. அப்படி சொல்லிக்கிட்டு இருந்தார். ஏன்னா நீங்கள் லேட்டு, என்னாச்சு, வேலை நிறைய இருந்ததா அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம நிலா வந்து கேள்வி மேலே கேள்வி கேட்க இங்கே சேரன் இருந்துட்டு, என்னப்பா நிலா நீ தனியாக தான் இருந்தியா? நான் பல்லவன் யாராச்சும் இல்லை சோழன் யாராச்சும் உன் கூட இருப்பாங்கன்னு நினச்சேனே, அவங்களுமே வரலையா? டேய் பல்லவா எங்கடா போயிருந்த நீ? காலேஜ் முடிச்சு நேராக நீ வீட்டுக்கு தானே வரணும், எங்கேயாச்சும் ஃப்ரெண்டுங்க கூட ஊர் சுற்ற போயிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பல்லவன் இருந்துட்டு, அது ஒன்றும் இல்லைண்ணே, என் ஃப்ரெண்டுக்கு பர்த்டே, அவன் செலப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருந்தான், அதனால தான் அவனோட பர்த்டே பார்ட்டியெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாண்டியனுமே, அண்ணா எனக்குமே கடையில் கொஞ்சம் நிறைய வேலை இருந்தது, வண்டி சர்வீஸ்க்கு விட்டுட்டு இருந்தவங்க எல்லாருமே நாளைக்கே வேணும் காலையிலே வேணும் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, அதனால தான் இன்றைக்கி நிறைய வேலை, அதனால தான் வர முடியலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அங்கே பாண்டியன் சொல்லி முடிச்சதுமே இங்கே சேரன் இருந்துட்டு, டே சோலா நீ என்னடா பண்ணிக்கிட்டு இருந்த, நீயாச்சும் வீட்டுக்கு வந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்க இங்கே பாண்டியனும், அண்ணே அவனுக்கு வேலை இல்லை, அவன் எங்கே போய் ஊரை சுற்றிட்டு வந்தான்னு தெரியலையே, அதுதான் வேலையை தொலைச்சிட்டு நின்றுக்கிட்டு இருக்கான்ல, ஜம்முன்னு நீ சம்பாதிச்சு போட்டதில் தானே இப்போ வரைக்கும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான், சம்பாதிச்சாவே ஒழுங்காக வீட்டுக்கு பணத்தை கொடுக்கறதில்ல, இப்போ வேலை இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருக்கான், வீட்டில் கூட தன்னோட பொண்டாட்டி தனியாக இருப்பாளேன்னு கூட நினச்சி பார்க்கல, ஊரை சுற்றிட்டு இப்போ வரான். டேய் உனக்கு தான் வேலை இல்லை, நீ வீட்டில் இருந்திருக்கலாம்ல, அண்ணி தனியாக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்திருக்கிறாங்க, நீ அதெல்லாம் நினச்சே பார்க்க மாட்டியாடா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து எப்பவும் போல் எங்கள் சோழனை அப்படியே அதாவது தப்பாகவும் சண்டை போடுற மாதிரியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் சோழனுக்கு பயங்கர கோவம் வருது, நிலா முன்னாடி அசிங்கப்படுத்தி பேசுகிற மாதிரியும் இருக்குது. அதே சமயம் வேலை இல்லை அப்படிங்கிற விஷயமும் இப்போ நிலாவுக்கு தெரிஞ்சிருச்சு. நிலா இருந்துட்டு, என்ன சோழா வேலை இல்லையா உனக்கு? வேலைன்னா நீ தானே மற்றவங்களுக்கெல்லாம் வேலை கொடுப்ப, நீ ஓனர் தானே, அப்புறம் எப்படி உனக்கு வேலை இல்லைன்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம நிலா கேட்க, அது வந்துங்க இவன் எதனா உளறிக்கிட்டு இருக்கான், அவன் நிறைய வேலை செஞ்சுட்டு வந்தான்ல, அதனால கொஞ்சம் பைத்தியம் ஆகிட்டான், அதனால தான் லூஸ் மாதிரி உளறிட்டு இருக்கான், நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க, நீங்கள் உள்ளே போங்க, நான் வரேன், கொஞ்ச நேரம் நம்ம உட்காந்து பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக சமாளித்து நிலாவை உள்ளே அனுப்பிடுறாங்க. இங்கே நம்ம சோழன் இருந்துட்டு பயங்கர கோவம் வருது பாண்டியன் மேலே. டேய் எதுக்குடா நிலா முன்னாடி வேலை போச்சு அது போச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நானே அவங்கக்கிட்ட வேறு என்னென்னமோ சொல்லி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ பொய் சொல்லி வச்சிருக்கியா, உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமாகவே இல்லை, கட்டின பொண்டாட்டிக்கிட்ட கூட பொய் சொல்லுவியா, எப்படி நீ பொய் சொல்லலாம், நான் சொல்லிடுவேன், நீ என்ன தப்பு செஞ்சாலும் அது எல்லாத்தையுமே நான் அண்ணிக்கிட்ட சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு இங்கே சோழனுக்கு, அண்ணா பாருண்ணே இவனை அதுக்கப்புறம் நான் அடிச்சே போடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடா அடிச்சிருவியா நீ அடிச்சிருவியா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனுமே சண்டைக்கு வராங்க. இங்கே சேரன் இருந்துட்டு, ஐயோ போதும் நிறுத்துங்கடா, உங்களுடைய பஞ்சாயத்தை பேசி தீர்க்கவே எனக்கு போதும் போதும்னு இருக்கும், இப்போ தான் வேலை முடித்து டயர்டாக வந்திருக்கேன், போயிட்டு அவங்கவுங்க வேலையை பாருங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக சண்டையை முடித்து இங்கே சேரன் வந்து சமாதானம் பண்ணி விடுறாங்க. அதுக்கப்புறம் சேரன் வந்து சாப்பாடு செய்ய ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இங்கே நம்ம நிலா அப்போ தான் வராங்க. ஏன்னா இந்நேரத்துக்கு சமைச்சு எப்போண்ணா நீ நம்ம எல்லாருமே சாப்பிட்றது, நீங்களுமே ரொம்ப டயர்டாக வந்திருக்கீங்க வேலைக்கு போயிட்டு, இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் நம்ம ஃபுட்டு ஆர்டர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சேரன் இருந்துட்டு என்னம்மா ஃபுட்டு ஆர்டரெல்லாம் பண்ணணும்னு சொல்கிற, அதுக்கெல்லாம் நிறைய காசாகும், வீட்டிலே சமைச்சா காசும் கம்மியாக வரும், உடம்புக்கு ஹெல்த்தியாகவும் நம்ம சாப்பிட்லாம், வேண்டாம்மா நான் கொஞ்ச நேரத்தில் நான் சமைச்சு முடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அண்ணா அப்படியெல்லாம் இல்லைண்ணே, நல்லா தான் சமைப்பாங்க, நல்லா ஹெல்த்தியாக தான் சமைப்பாங்க, நம்ம இன்றைக்கி மட்டும் ஃபுட்டு ஆர்டர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிலா வந்து ஃபுட்டு ஆர்டர் பண்ணுறாங்க. ஒரு 20 நிமிஷத்துலேயே ஃபுட்டுமே வந்துடுது. அதுக்கப்புறம் எல்லாருமே உட்காந்து பேசிக்கிட்டே சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சேரன் இருந்துட்டு இங்கே நிலா கிட்ட கேட்குறாங்க, என்னப்பா நிலா, அப்பா உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாரா, நடு வீட்டுக்குள்ளேயே உட்காந்து குடிச்சிக்கிட்டு இருந்தாரா, அந்த ஆள் காலையில் எழுட்டும், அதுக்கப்புறம் நான் அவரை நல்லா கேள்வி கேட்குறேன் அப்படின்னு சொல்லி சேரன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஐயோ அதெல்லாம் வேண்டாண்ணா விடுங்க, அவர் ஏதோ அப்படி கஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்காரு, அவருக்கு என்னம்மா கஷ்டம், அவருக்கு என்ன வேலைக்கா போகிறாரு, சும்மா போயிட்டு ஊரை சுற்றிக்கிட்டு குடிச்சிக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்காரு, அவர் எந்திரிக்கட்டும் காலையில், அப்புறம் இருக்குது அவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேரன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்க. இங்கே நம்ம நிலாவோ வேண்டாண்ணே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைப்பா வீட்டில் பொம்பளை புள்ள தனியாக இருக்க, நடு வீட்டில் உட்காந்து குடிக்கிறோமே அப்படின்ட்டு எந்த ஒரு அறிவுமே இல்லாமல் அவர் அப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கிறாரு. நான் கூட யாராச்சும் ஒருத்தர் எங்கள் வீட்டில் இருந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி நினச்சேன், ஆனால் 4 பேருமே நாங்கள் வீட்டுக்கு வரல, நீ தன்னந்தனியாக இருந்திருக்க, உனக்குமே கொஞ்சம் கஷ்டமாக தானே இருந்திருக்கோம், சரிம்மா இப்படி இனிமே நடக்கவே நடக்காது, யாராவது ஒருத்தர் வீட்டில் இருந்துக்கிட்டே தான் இருப்போம், சரியாப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்கண்ணே, அதே சமயம் இன்னொரு விஷயம்ண்ணே, சீக்கிரமாகவே எனக்கு கொஞ்சம் வேலைக்கு ரெடி பண்ணுங்கள், வேலையும் பார்த்தோன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், அது மட்டும் இல்லாமல் வீட்டிலே இருக்கவும் எனக்கு ரொம்ப ரொம்ப போர் அடிக்குது, இப்போதைக்கு வேலை கிடச்சிச்சின்னா வேலைக்கும் போகலாம், அதே சமயம் ரூம் வந்து எப்போ கிடைக்குதோ தெரியல, கொஞ்சம் லேட் ஆகும் போல், அது கிடைச்சதுக்கப்புறம் அங்கே போயிருக்கிறேன், அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடியே கொஞ்சம் வேலை தேடி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம நிலா வந்து சேரன் கிட்ட கேட்குறாங்க. சரிப்பா பார்க்குறேன் முடிஞ்சதை அப்படின்னு சொல்லி இங்கே சேரனுமே சொல்கிறாங்க. சரிண்ணே, எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் உங்கள் கம்பெனிலே எனக்கு வேலை தேடி கொடுத்துருங்க, ஃபஸ்ட்டு வேலைக்கு போகிறேன், அதுக்கப்புறம் நம்ம ரூமெல்லாம் பார்த்துப்போம், இப்போதைக்கு எந்த இடத்துக்கும் வேலைக்கும் போக முடியாது, எங்கே வேலைக்கு போனாலும் சர்டிஃபிகேட் எல்லாம் கேட்குறாங்க, எந்த ஒரு ஆதார ப்ரூஃபுமே என்கிட்ட எதுவுமே இல்லை, அதனால தானே உங்கள் கம்பெனிலே நீங்கள் வேலை கொஞ்சம் எனக்கேற்ற வேலையாக கொஞ்சம் நீங்கள் பார்த்து கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம சேரன் வந்து மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, ஐயோ இந்த சோளம் பையன் என்னென்னமோ சொல்லி வச்சுருக்கான், நான் செய்கிற வேலை எங்கே இருக்குது, ஆர்கிடெக்ட் எங்கே இருக்குது, இவன் உருப்படவே மாட்டான், இவன்லாம் நிலா கிட்ட என்னென்னமோ பொய் சொல்லி வச்சுருக்கான், ஃபஸ்ட்டு இவனை உதைக்கணும், நான் எங்கேருந்து இவனுக்கு வேலையை தேடி கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க சோழன் மேலே. சோழன் மேலே தான் பயங்கர கோவமாக இருக்காங்க. உடனே சோழனை பார்த்து முறைக்கிறாங்க, டேய் இந்த பொண்ணுக்கு படித்ததுக்கு ஏற்ற மாதிரி நான் எங்கடா போயிட்டு வேலை தேடுறது, என்னென்னமோ சொல்லி அந்த பொண்ணை இப்படி ஏமாற்றி வச்சுருக்க, இந்த விஷயமெல்லாம் அந்த பொண்ணுக்கு தெரிஞ்சால் எவ்வளோ கஷ்டப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சேரன் வந்து சோழனை பயங்கரமாக கண்ணாலேயே முறைக்கிறாங்க, கண்ணாலேயே பேசுகிறாங்கன்னே சொல்லலாம். இங்கே நம்ம சோழன் இருந்துட்டு அண்ணா கொஞ்சம் சமாளிண்ணே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம நிலா இருந்துட்டு சரிண்ணே எனக்கு தூக்கம் வர மாதிரி இருக்குது, நான் போயிட்டு தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிலாவுமே தூங்க போயிடுறாங்க. நம்ம சோழன் இருந்துட்டு டேய் பக்கமாக தள்ளி படுங்கடா நானும் படுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவன் தொல்லையாக போச்சு, டெய்லியும் வந்து இங்கேயே தூங்குறேன் தூங்குறேன்ட்டு அண்ணியை தனியாக படுக்க விட்டுட்டு இவர் ஏதோ தியாகி மாதிரி அண்ணன் வாழ்க்கை ஃபஸ்ட்டு நல்லா இருக்கணும், அண்ணனுக்கு கல்யாணம் நடக்கணும், அதுக்கப்புறம் தான் நான் என்னுடைய வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வசனமெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கான். ரொம்ப நல்லவன் மாதிரி. இவன் வேற வந்து வந்து படுத்தானா நைட்டில் காலை தூக்கி தொப்பு தொப்புன்னு போடுறான். டேய் காலை மட்டும் தூக்கி போட்ட அவ்வளோதான்டா உன்னை அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே அப்படியே எல்லாருமே தூங்கிடுறாங்க. மறுநாள் காலையில் வழக்கம் போல் நம்ம நிலா வந்து காலையிலேயே எந்திரிச்சிடுறாங்க. எந்திரிச்சு வாசல் தெளித்து கோலமெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் இங்கே நம்ம சோழன் பாண்டியன் அவங்க எல்லாருமே எழுப்புறாங்க. பல்லவனுமே நம்ம நிலா எந்திரிச்சப்பவே எந்திரிச்சிடுறாங்க. இங்கே பாண்டியனுமும் சோழனை மட்டுமே நம்ம நிலா வந்து எழுப்பி விடுவாங்க. அதுக்கப்புறம் எல்லோரும் எந்திரிச்சதுமே இங்கே நம்ம நிலாவே காஃபி போட்டு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. காஃபி குடித்து பார்த்துட்டு எல்லாருமே சூப்பராக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பல்லவன் இருந்துட்டு அண்ணி இன்றைக்கி நீங்கள் காஃபி சூப்பராக போட்டிருக்கீங்க, இதுக்கப்புறம் நீங்களே காஃபி போடுங்க அண்ணி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி என் பல்லவா நீ குடி, நல்லா இருக்குல்ல, எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்க நேரத்தில் அப்போ தான் நடேசன் வராங்க. நடேசனை பார்த்ததுமே இங்கே பாண்டியனுக்கு பயங்கர கோவம் வந்துடுது. ஏன்பா உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா, ஒரு பொட்டை தனியாக வீட்டில் இருக்காங்க அப்படின்னா அப்படி தான் நடு வீட்டில் வச்சு சரக்கெல்லாம் அடிக்குவியா, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை, நீ எல்லாம் பொட்டை பிள்ளைய பெற்றிருந்தா தான் உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து பெரிய மனுஷன் மாதிரியே பேசுகிறாங்க. அதுக்கு இங்கே நடேசன் இருந்துட்டு ஆமாம் இவர் மட்டும் 10-15 பொட்டை பிள்ளைங்களை பெற்று வச்சுட்டான், இவன் எனக்கு அறிவுரை சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம நடேசன் வந்து சொல்கிறாங்க. இங்கே சோழனும் பல்லவனும் சிரிக்கிறாங்க. இங்கே நிலா இருந்துட்டு ஏன்பா பாண்டி சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குது, அந்த பாண்டி கரெக்டாக தான் சொல்கிறாரு, நீங்கள் தான் புத்தி கெட்டத்தனமாக பண்ணீங்க, இதுக்கப்புறம் நடு வீட்டிலலாம் உட்காந்து குடிக்கக்கூடாது சொல்லிட்டு பார்த்துக்கோங்க, இவங்களுக்குமே சொல்லியிருக்கேன் காலையில் 7 மணி ஆனால் யாருமே தூங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு, அதே மாதிரி தான் நீங்களும் நடு வீட்டில் வச்சு குடிக்கக்கூடாது, ஃபஸ்ட்டு நீங்கள் குடிக்கிறதே தப்பு, நீங்கள் நடு வீட்டில் வச்சு குடித்தது இன்னுமே தப்பு, நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்கிற பழக்கத்தை நிறுத்திட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம நிலா வந்து கண்டிஷன் போடுறாங்க. உடனே சேரனுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். வீட்டில் உள்ள எல்லாருமே பார்த்து பார்த்து கவனிச்சுக்கிறாங்க. அதே சமயம் வீட்டில் தன்னோட அம்மா இருந்தால் என்னெல்லாம் வேலை செய்வாங்களோ அதெல்லாம் செய்கிறாங்க. அதே சமயம் அப்பாவுக்கு கெட்ட பழக்கம் இருக்குது, அதை வந்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. நிலா ரொம்ப நல்ல பிள்ளையாக இருக்காங்க, கடவுளே எப்படியோ ஒன்று சோழனை நிலா வந்து லவ் பண்ண ஆரம்பிக்கணும், நிலா வந்து இந்த வீட்லேயே இருக்கணும், அதுக்கு நீ தான் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் வந்து சாமியெல்லாம் வேண்டிக்கிறாங்க. எல்லாருமே பேசிகிட்டே காஃபி குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்ம கார்த்திகா வராங்க. கார்த்திகா வந்ததுமே, என்ன மாமா நான் இந்த பக்கம் வந்தே ரொம்ப நாளாச்சு, அதனால தான் உங்களை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். இந்த பக்கம் வந்தாவே அம்மா என்னை அடி அடின்னு அடிக்கிறாங்க, நிறைய அடி உதையெல்லாம் வாங்கிட்டு தான் இந்த பக்கம் வரணும் போல். இருந்தாலும் இங்கே வராமலும் என்னால் இருக்க முடியல மாமா, உன்னை பார்க்காமலும் இருக்க முடியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நிலா இருந்துட்டு, அண்ணே இவங்க உங்களை லவ் பண்ணுறாங்களா என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி பாண்டியன் சொல்கிறாங்க. இங்கே நம்ம கார்த்திகாவோ, நீ என்ன பாண்டியா இல்லைன்னு சொல்கிற, சேரனை எனக்கு அம்புட்டு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்ல, இங்கே பாண்டியன் இருந்துட்டு சும்மா ரீல் விட்டுக்கிட்டு இருக்காதீங்க, பிடிக்கும் அப்படின்னா கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா, சும்மாவே கல்யாணம்னு சொன்னால் ஓடி போயிடுறீங்க, சும்மா சும்மா வந்து இங்கே வெறுப்பேற்றிக்கிட்டு இருக்கிறது அப்படி தானே, நீங்கள் இப்படியெல்லாம் வெறுப்பேற்றுறதா இருந்தால் இந்த வீட்டுக்கே வராதிங்க, என் சேரன் அண்ணனுக்கு நல்ல பொண்ணாக கிடைக்கும், நாங்கள் சேரன் அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க தான் போகிறோம், அதெல்லாம் பார்த்து நீங்கள் எல்லாருமே வயிறு ஏறி தான் போகிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க பாண்டியன். இங்கே கார்த்திகா இருந்துட்டு, இங்கே பாரு பாண்டியா அப்படியெல்லாம் பேசாத, சேரன் மாமாவுக்கு நான் மட்டும்தான் பொண்டாட்டியாக வருவேன், நீங்கள் பொண்ணே பார்க்க தேவையில்ல, சேரன் மாமாவை நான் லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாண்டியன் இருந்துட்டு, சரி சேரன் அண்ணனை நீ லவ் பண்ணுற ஓகே, அப்போது கல்யாணம் பண்ணிக்க சொன்னால் பண்ணிப்பியா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் லவ் பண்ணுறதே கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக தானே, சேரன் மாமாவை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், அவரை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக தான் நான் லவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இங்கே பாண்டியன் இருந்துட்டு, என்னென்ன உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க, உனக்கு ஓகேவா அப்படின்னு சொல்லி கேட்க, எங்கள் சேரனும், டே பாண்டியா அமைதியாக உன் வேலையை பாருடா, அவ அப்படி தான் என்கிட்டயும் சொல்லிக்கிட்டு இருக்கா, எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை, அவ என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு வச்சுக்கோ ஏன் அவ்வளோதான், எவ்வளோ பெரிய பூகம்பம் இங்கே வெடிக்கும்னு உனக்கு தெரியாதாடா, தெரிஞ்சிருந்தும் இப்படி ஒரு வார்த்தை என்கிட்ட கேட்குற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் பாண்டியனும் அப்போது கார்த்திகாவை உங்களுக்கும் பிடிச்சிருக்கு அப்படி தானே அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கேட்டதுமே சேரன் வந்து லைட்டாக வெக்கப்படுற மாதிரி வெக்கப்படுறாங்க. உடனே நிலாவுக்கு பயங்கர சந்தோஷம். அண்ணே நீங்கள் ஒரு வார்த்தை ஊன்னு சொல்லுங்கண்ணே, கார்த்திகாவை அவங்க அம்மா கிட்டேயே போயிட்டு பொண்ணு கேட்டு நான் உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே கார்த்திகா இருந்துட்டு, மாமா என்ன தான் உங்களுக்கு பிடிக்கும்ல, பிடிக்கும்னு சொல்லுங்கள் மாமா, உங்களுக்கும் எனக்கும் கல்யாணம் நடக்கணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை, எப்போ தான் நம்ம கல்யாணம் நடக்கும், ப்ளீஸ் மாமா அப்படின்னு சொல்லி ஓகே சொல்கிறாங்க இங்கே கார்த்திகா. நம்ம நிலா இருந்துட்டு, சொல்லுங்கண்ணே உங்களுக்கு பிடிச்சிருக்கா கார்த்திகாவை அப்படின்னு சொல்லி கேட்க, நம்ம சேரனுமே மௌனமாக சிரிக்கிறாங்க. இதிலேருந்தே தெரிஞ்சுக்கிறாங்க நம்ம நிலா, அண்ணே உங்களுக்கு கார்த்திகாவை பிடிச்சிருக்கு அப்படி தானே, சரிங்கண்ணே நீங்கள் அதை பற்றி கவலையே படாதீங்க, அதாவது கார்த்திகா அவங்க வீட்டில் சம்மதம் வாங்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லி சொல்ல, இங்கே நம்ம பல்லவன் இருந்துட்டு, அண்ணி நீங்கள் நினைக்கிற மாதிரியெல்லாம் அவங்க அம்மா சாதாரண ஆள் கிடையாது. இந்த வீட்டுக்கெல்லாம் பொண்ணை கட்டியே கொடுக்காது. நீ போயிட்டு அவங்க கிட்ட நல்ல முறையாக பேசின அப்படின்னா கண்டிப்பாக கட்டி கொடுக்கவே மாட்டாங்க. பேசாமல் கார்த்திகாவையும் அண்ணனையும் கோவிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு நம்ம சிம்பிளாக கல்யாணத்தை முடிச்சுட்டு வந்துடுவோம். அதுக்கப்புறம் உங்களுக்கு ரிசப்ஷன் நடந்து அந்த மாதிரி நம்ம பெருசாக ரிசப்ஷனை வச்சுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு இங்கே நிலா இருந்துட்டு அதுவும் கரெக்டு தான், என்ன தான் இருந்தாலும் அவங்க அம்மாவுக்கும் அவங்க அப்பாவுக்கும் பிடிச்சிருக்கான்ட்டு கேட்கணும் இல்லையா? அவங்கள கேட்காம கல்யாணம் பண்ணுறது ரொம்ப தப்பு. அவங்களுக்கு ஒரு வேளை பிடிச்சிருந்தா என்ன பண்ணுறது? அப்படியெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அண்ணி. கண்டிப்பாக அவங்களுக்கெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. இந்த வீட்டில் எப்போ நல்லது நடந்தாலுமே அவங்க ரொம்பவே வருத்தப்படுவாங்க. ஏன்னா இந்த வீட்டில் எந்த ஒரு சந்தோஷமான விஷயமும் நடக்கக்கூடாது அப்படி தான் அவங்க நினைக்கிறாங்களே. அப்படி இருக்கிறப்ப எப்படி அவங்க பொண்ணை இந்த வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நினைப்பாங்க? கண்டிப்பாக அது மட்டும் நடக்கவே நடக்காது அண்ணி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நிலா இருந்துட்டு, பல்லவா நீ அமைதியாக இரு, அதெல்லாம் உனக்கு தெரியாது, நான் போயிட்டு அவங்க அம்மா கிட்டே எதுக்கும் பேசி பார்க்குறேன். அப்படி அவங்க அம்மா ஓகே சொல்லலை அப்படின்னா கார்த்திகாவுக்கும் அதான் சேரன் அண்ணனுக்கும் பிடிச்சிருக்குல்ல, அவங்க இஷ்டப்படி அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், யாரும் இன்னும் பண்ண முடியாது. அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்கிறத யாராலும் தடுக்க முடியாது. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் மேஜர் தானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் பல்லவனுமே சூப்பர் அண்ணி, நீங்கள் வந்ததுக்கப்புறம் தான் இந்த வீட்டில் புதுசு புதுசாக நடக்குது, அதுவுமே ரொம்ப சந்தோஷமான விஷயந்தான் நடக்குது. நீங்கள் வந்ததுலேருந்து இந்த வீடே ரொம்பவே கலகலப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு மாதிரி இப்போ எப்படி இருட்டாக இருக்கிற இடத்துல லைட் போட்டால் எவ்வளோ வெளிச்சமாக இருக்கும், அந்த மாதிரி நீங்கள் ஒளியாக இருக்கீங்க அண்ணி இந்த வீட்டில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன பல்லவா இப்படியெல்லாம் புகழ்ந்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் அண்ணி, நீங்கள் வந்ததுக்கப்புறம் தான் நான் ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கேன். அதனால் நீங்கள் இங்கே தான் இருக்கணும், போகவே கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே சமயம் உங்களை நான் என் அம்மா மாதிரி நினைக்கிறேன் அண்ணி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது சொன்னதுமே நம்ம நிலாவுக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆகிடுது. பல்லவா நீ எதை நினச்சும் கவலைப்படாத, நீ என்னை அம்மாவாக நினைக்கிறேன்னு சொல்கிற, கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம கார்த்திகாவை கூட்டிகிட்டு நிலா வந்து அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. கார்த்திகா சொல்கிறாங்க, அக்கா நீங்கள் வந்து அம்மா கிட்ட கொஞ்சம் பொறுமையாகவே பேசுங்க. நீங்கள் சேரன் மாமாவை பற்றி நீங்கள் விஷயத்தை எடுத்தீங்க அப்படின்னாவே கண்டிப்பாக அம்மா ரொம்பவே கோவப்படும், என்ன நடக்குன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமும் பயமும் தெரியுது நம்ம கார்த்திகா முகத்தில். அதுவும் அதே சமயம் சொல்லவும் செய்கிறாங்க. இங்கே நிலா இருந்துட்டு, கார்த்திகா நீங்கள் எதுக்காகவும் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக சேரன் அண்ணனை உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம கார்த்திகாவோட அம்மா வீட்டில் சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போது கார்த்திகா வந்துட்டு, அம்மா வாம்மா யார் வந்திருக்காங்கன்னு பாருங்கம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே கார்த்திகாவோட அம்மாவும் வராங்க. ஓ இந்த பொண்ணா, அதான் அந்த சோளம் பையன் கூட்டிகிட்டு வந்துச்சு அந்த பொண்ணு தானே, நீ எதுக்காகம்மா இங்கே வந்திருக்க? இங்கே பாரும்மா, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஆனால் டைமே கிடைக்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி சரி, இங்கே பாரு, அந்த வீட்டிலலாம் உன்னால் வாழவே முடியாது, நீ அந்த வீட்டை பற்றி தெரிஞ்சு தான் கல்யாணம் பண்ணிட்டு வந்தியான்னு எனக்கு தெரியல, நீ பார்க்கவே ரொம்ப நல்ல பொண்ணாக இருக்க, அது மட்டும் இல்லாமல் பணக்கார வீட்டு பொண்ணாக இருக்கிற, அந்த வீட்டிலலாம் நீ எப்படி தான் இருக்கிற, எனக்கு சுத்தமாக பிடிக்கலம்மா, நீ அந்த வீட்டில் இருக்கவே இருக்காத, நீ உங்கள் அம்மா அவங்க வீட்டுக்கே போயிடு, உங்கள் அப்பா அம்மா காலில் விழுந்தாச்சு மன்னிப்பு கேட்டு நீ உங்கள் அப்பா அம்மா கிட்டேயே போயிடு, இந்த வீட்டில் இருந்தனா கண்டிப்பாக உன்னால் நல்லா நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே இங்கே கார்த்திகா இருந்துட்டு, அம்மா என்னம்மா பேசிக்கிட்டு இருக்க, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? இப்படி பேசி இப்படியெல்லாம் அவங்க மனசில் என்னென்னமோ சொல்லி அவங்க மனசை கெடுக்கணும்னு நினைக்காத, அவங்க இருக்கிறதுனால தான் அந்த குடும்பமே சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏ கார்த்திகா, நீ வாயை மூடுடி, உனக்கு ஒன்றும் தெரியாது, எனக்கு தானே தெரியும். இங்கே பாருமா, அந்த வீட்டு ராசியே சரியில்லை, அந்த வீட்டுக்கு பொண்ணு மருமகளாக வரவங்க எல்லாருமே செத்து தான் போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த நடேசன் இருக்கான் பாரு, அவன் அவங்க பொண்டாட்டியை கல் எடுத்து போட்டு சாவடிச்சிட்டான், அந்த வீட்டிலலாம் இருக்காத, அந்த வீட்டில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப டேஞ்சர் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் அந்த வீட்டில் உள்ளவங்க யாருமே சந்தோஷமாக இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க, அதனால தான் என்கிட்ட இப்படியெல்லாம் பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் விடுங்க, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேச வந்திருக்கேன். கார்த்திகாவை பொண்ணு கேட்டு வந்திருக்கேன், உங்கள் பொண்ணை சேரன் அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டதுமே எங்கள் கார்த்திகாவோட அம்மா பயங்கர ஷாக்காக வராங்க. அதே சமயம் பயங்கரமாக கோவப்படுறாங்க. ஏய் இங்கே பாருடி, உன்னவே அந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன், நீ என் பொண்ணை வந்து அந்த வீட்டுக்கு மருமகளாக கூட்டிகிட்டு போகணும்னு நினைக்கிறியா? அது மட்டும் நடக்கவே நடக்காது. போயும் போய் அந்த குடும்பத்தில் என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கணுமா? அது பிச்சைக்கார குடும்பம், சோத்துக்கு கூட வழி இல்லை, அங்கே நிம்மதியாகவே இருக்க முடியாது, சந்தோஷமாக இருக்க முடியும், ராசி இல்லாத குடும்பம் அது. அதுவும் அந்த பாலடைஞ்ச வீட்டில் வந்து என் பொண்ணு குடும்பம் நடத்தணுமா? அது மட்டும் நடக்கவே நடக்காது. இங்கே பாருடி கார்த்திகா, அப்படி தான் நீ அந்த சேரன் பையனை கல்யாணம் பண்ணிட்ட, அவ்வளோதான், உன்னை கொன்னே போட்டுருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே நம்ம நிலா இருந்துட்டு, இங்கே பாருங்கள், அங்கே எதுவும் மிரட்டாதீங்க, உங்கள் சம்மதத்தோடு கல்யாணம் பண்ணணும்னு நினச்சேன், ஆனால் அது முடியாது போல். இங்கே பாருங்கள், அதாவது சேரன் அண்ணனும் மேஜரு, கார்த்திகாவும் மேஜரு, அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்குது. ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே லவ் பண்ணுறாங்க, அவங்க ரெண்டு பேருக்குமே ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசை புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் பொருத்தமும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம்.